Praise the Lord. இன்றைக்கு உலக புகழ்பெற்ற நாத்திகர்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். உலக புகழ்பெற்ற நாத்திகர்கள் தனது மரண படுக்கையில் இருக்கும் போது என்ன சொன்னார்கள் என்று தெரியுமா? வால்டேர் என்பவர் பிரெஞ்சு நாட்டின் நாத்திக எழுத்தாளர். அவர் பிரெஞ்சு நாட்டின் புரட்சிக்காக பெரும் பங்காற்றியவர். வால்டேர் என்பவர் மதம் வேறு அரசியல் வேறு என்றதில் உறுதியான மனநிலையுடையவர். இவர் தனது மரண படுக்கையில் இருக்கும் போது தனது மருத்துவரிடம் சொல்லுகிறார், இறைவனும் என்னை கைவிட்டு விட்டான், மனிதர்களும் என்னை புறக்கணித்து விட்டனர். எனக்கு ஆறு மாதம் இந்த உயிரை தக்க வைத்துக் கொள்ள செய்வீர்கள் என்றால் நான் எனது பாதி சொத்தை உங்களுக்கு எழுதி தருகிறேன் என்று சொல்லியிருக்கிறார். அவர் சொல்லுகிறார், நான் இப்போது சாக போகிறேன், நான் என் கண் முன்னால் நரகத்தை காண்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். இறைவனே இல்லை என்று சொன்ன மனிதர் இன்றைக்கு பரலோகத்திற்கும் நரகத்திற்கும் உள்ள வித்தியாசத்தை கூட அறியத்தக்கதான ஒரு சூழ்நிலை. மரணப்படுக்கையில் இருக்கும் போது அவர்கள் வேதனையை அனுபவிக்கும் போது நரகத்தை காண்கிறதை அவர்களால் உணர முடிகிறது. எனவே தேவன் உண்மையாகவே இருக்கிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நன்மை செய்கிறவன் ஒருவனும் இல்லை, ஒருவனாகிலும் இல்லை என்று வேதத்தில் சொல்லப்பட்டுள்ளது. தேவன் இல்லை என்பது ஒரு மனநிலையை குறிக்கிறது. தேவன் இல்லை என்று தங்களை அவர்களை கெடுத்துக் கொள்கிறார்கள் என்றும் நம் வேதத்தில் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. வேதாகமத்தில் தேவன் இல்லை என்று சொல்லுகிறவர்களை வெளிப்படையாக சொல்லப்படாவிட்டாலும் ஒரு ஒரு சில இடங்களில் மதிகேடன் என்று சொல்லியிருக்கிறது. சங்கீதம் ஐம்பத்தி மூன்று ஒன்று சொல்லப்பட்டிருக்கிறது, மதிகேடன் தன் இருதயத்தில் தேவன் இல்லை என்று சொல்லிக் கொள்கிறான். அவர்கள் தங்களை கெடுத்து அருவருப்பான அக்கிரமங்களை செய்து வருகிறார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவன் இல்லை என்று மதிகேடன் சொல்லுகிறான். மதிகேடன் தான் தன்னை தானே கெடுத்துக் கொள்கிறான் என்று வேதம் சொல்லுகிறது. எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.